இதான் நம்மளோட வாழ்க்கை. மாசி பச்சை அறுக்கிறதெல்லாம் பெருசு இல்லை, இந்த மாதிரி சருவு எடுக்கிறது களைச்சி போகும். செல்லி வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, செடியில் வச்சுருக்கேன். இருங்க வரேன். துவண்டு போயிடுச்சு. செட்டை தான் நிறையா இருக்குது. இந்த நேரம் சரியில்லைன்னா அப்படி தான். நேரம் நல்லா இருந்தால் எல்லாமே நல்லா இருக்கும். போயிடும். கன்றாவி கையைக்கே பயமாக இருக்குது. வாடி தொங்கி போச்சு, வாடிடுச்சு. பழைய பச்சை மாதிரி இருக்கு. காலையில் நல்லா இருந்த பச்சை இப்போ நானும் இப்படி ஆகி போச்சு, சருவு சருவாகி போச்சு. காமிக்கிறேன் பாருங்க அப்படியே. அது ஒரு ஆளாக வேலை செய்கிறது இருக்கே மரண கொடுன்னு.
100 கட்டு வெட்டணும். மிஞ்சினா 5 கட்டு தான் வெட்டியிருக்கேன். இது எப்போ வெட்டுறதுன்னு தெரில. மணி 5 போகுது. இந்த செத்தை எடுக்கிறதுக்குள்ளே செத்தை பாருங்க. செத்தை நான் எடுக்கணும் இல்லை அப்படின்னா விற்காது. நம்மளும் வச்சுட்டு உட்காந்துருக்க வேண்டியதான்.
நல்லா பாரு. கசாப்பு கடை நிலமை ஆகிப்போச்சு என் நிலமை. அத்தை போயிட போகுது தண்ணியில்.
என்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்காதீங்க. பச்சை வெட்டி போட்டுக்கிட்டு இருந்த பாருங்க, தண்ணி ஓடுதா? தண்ணிக்குள்ளே வெட்டி ஊற போட்டுக்கிட்டு இருக்கேன். எல்லாம் காஞ்சி போச்சு ஃபுல்லாக. காடெல்லாம் பூரா இந்த பச்சை ஃபுல்லாக காஞ்சி போச்சு. அதனால் வெட்டி வெட்டி காய போட்டுக்கிட்டு இருக்கேன். இது சாரி, ஊற போட்டுக்கிட்டு இருக்கேன். மல்லிகை செடியில் ஸ்மெல்லு வச்சுட்டு வெட்டிக்கிட்டு இருக்கேன். கோழி வேறு 20 கோழியை கொண்டு வந்து விட்டுக்கிட்டு என்ன மனுஷன் அடுத்தவங்களுக்கு தொல்லை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு விடிய விடிய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க அவ்வளோ மல்லாக்கா படுத்துக்கிட்டு. பச்சை பக்கம் கடுப்பாக வருது எனக்கு. எல்லாம் வாடி போச்சு. எப்போ தெளிக்கிறதுன்னு தெரியல.
மாசி பச்சை சாவடி பண்ணுறதெல்லாம் பிரச்சனை இல்லை. வெட்டி இந்த செத்தை எடுக்கிறதுல தான் கஷ்டமாக இருக்குது. சாவடி பண்ணுறப்ப, மருந்தடிக்கிறப்ப, உரம் போடுறப்ப, தண்ணி விட்றப்பெல்லாம் அலுப்பு தெரியல. இந்த வெட்டி சித்த எடுக்கிறேன் பாருங்க, அதுதான் ரொம்ப சிரமமாக தெரியுது. பாரு, வெறும் செத்தை இந்த ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும். ஒரு சில பேர் வச்சுருக்காங்க, நம்ம எடுத்து பழகிட்டோம் அப்படிங்கிறதுனால ஒரு சிரமமாக தெரியும்.
தவிர்த்துக்கிட்டு இருந்தால் கீழே கமாண்டில் போட்டுருவேன். நான் கமாண்டை பார்த்துக்கிட்டேயாவது வெட்டிக்கிட்டு இருக்கேன். போச்சா கரண்ட்டு? கரண்ட்டு போச்சுன்னு நினைக்கிறேன். மோட்ரு காணோம். கரண்ட் வரக்குள்ளே டப்புன்னு இதெல்லாம் வெட்டி விட்டு தூக்கி நேரத்தில் போட்டோம்னா ஊறிட்டு கிடக்கும். சவுண்டு தான் கிருன்னு இல்லாமல் இருக்குது. போட்டிருக்காரா இல்லை வேறு மோட்ரு போடுறாரான்னு தெரியல. கேணி மோட்ரு போடுறாரான்னு. மோட்ரு நின்றுச்சு. எந்த வாழை மரவில் தெரியல. செம்ம வெயிலுங்க. ஆடி மாதத்தில் ஏதோ ஒரு மழையாவது பெய்யுன்னு பார்த்தா வா செம்ம மழை. சாரி, செம்ம வெயில். சித்திரை அக்னிக்கு அட்டிச்செஞ்சிச்சு மழை. இப்போ சம்மந்தமே இல்லாமல் மழை தூர்ற நேரத்தில் லேசாக இதெல்லாம் சாரல் போட்டுக்கிட்டு இருக்க நேரத்தில் அட்டிச்சு எரியுது வெயில். என்ன பண்ணுறதுனே தெரியல. வாழ்க்கையே மாறி போச்சு. வடி மட்டும் எடுத்து வச்சுட்டு வரணும். இப்படி பச்சை பூரா ஓடி போகும். தண்ணி வந்துச்சுன்னா, கரண்ட் வந்துச்சுன்னா, மோட்ரு ஓடிச்சுன்னா பச்சை பூரா வாய்க்காலே போட்டு வச்சுருக்கேன். ஊறட்டோம்னா ஓடி போச்சுன்னா அவர் எடுத்து கூட போட மாட்டார். அவர் அந்த காட்டுக்காரர் போய் பொறிக்கன்றவர். நல்ல மனுஷன்.
ரொம்ப ஓட்டம் ஓடுறது. தனியாக மோட்டர் நிப்பாட்டாரா? கரண்டு கரண்ட் நின்றுச்சா இல்லை ஒரு நிப்பாட்டிட்டாருன்னு தெரியல. நமக்கு பாய வேண்டியது இருக்குது. இன்னைக்கு தான் முறை தண்ணி வேறு. ஒரு பாட்டுக்கு நிப்பாட்டி சாயை பிடிச்சி பூட்டி எடுத்துகிட்டு போயிட போகிறாரு. எல்லாருமே எல்லாம் இப்போ அப்படித்தான், அவன் பொழைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த வீடியோ கூட பதிவு பண்ணுறது கூட மற்றவங்களும் சரி நம்ம மாதிரி பொழைக்கட்டும் தெரியட்டும் அப்படின்னு தான் நானும் வீடியோ போடுறேன். ஆனால் நான் என்ன சுற்றி இருக்கவங்க காட்டுக்காரங்களாம் என்ன நினைக்கிறாங்க, இவன் எதுக்கு சம்பாதிக்கிறேன் பொழைக்கிறேன், என்ன மனசு அவன் சம்பாதிக்கணும். அதாவது இங்கே உள்ளவங்க என்ன அப்படின்னா, நம்ம சம்பாதிக்கணும், மித்தவங்களாம் நம்ம கீழே தான் இருக்கணும் அப்படின்னு நிறையா பேர் இருக்காங்க. எங்கள் ஊரில் தான் அப்படி இருக்காங்கன்னு பார்த்தா இருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லை நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்க உங்கள் ஊர்லேயும் இது மாதிரி இருக்காங்க நீங்கள் சொல்லுங்கள். இல்லை எங்கள் ஊரில் ஆனால் கண்டிப்பாக அப்படி இருக்காங்க. நம்ம அதான் அவங்கள தவிர யாரும் இங்கே பொழைச்சிடக்கூடாது, வருமானமும் யாருக்கும் இருந்தக்கூடாது, வேலையும் சரி. இப்போ நான்லாம் அந்த பச்சை அறுத்து விற்றுக்கிட்டு இருக்கேன்னா இது போல் எதை ஏன் நேரமாக என்னமோ இந்த நேரத்தில் வந்து விற்காத நேரமும் இருக்குது, விற்கிற நேரமும் இருக்குது. நான் நிறையா வீடியோவில் அதை தான் சொல்லுவேன். ஒரே நேரத்தை போல் விற்காது. ஒரு நேரம் 20 ரூபாய்க்கு விற்கும், ஒரு நாளைக்கு 5 ரூபாய்க்கு விற்கும், ஒரு நாளைக்கு 10 ரூபாய்க்கு விற்கும். ஒரு நாள் 4 கட்டு 4 கட்டு 10 ரூபாய்க்குள்ள போட்டிருக்கேன். ஒரு நேரம் கட்டு 2 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். போட்டு நம்ம அவ்வளோதான். நமக்கு அன்னைக்கு என்ன மார்க்கெட் நிலவரமோ அது மாதிரி போயிட்டே இருப்பேன் நான். ஐயய்யா இன்னைக்கு விற்கலையே, அவங்க கொண்டு வந்தப்போ விற்றுச்சே, இவங்க கொண்டு வந்தப்போ விற்றுச்சுன்னா நான் அந்த வார்த்தையே சொல்ல மாட்டேன். அன்னைக்கு அன்னாடம் என்ன விலை போகுது ரைட்டு, ஒரு நாளைக்கு விற்கும், ஒரு நாளைக்கு விற்கும். அதுதான் கால சூழ்நிலை. இப்போ நம்ம வருஷத்தை எடுத்துக்கோ, 4 பருவ காலநிலை இருக்கா, அந்த மாதிரி தான் இந்த மாதிரி வியாபாரமும் இப்படி இருக்கும். ஆனால் அதை ஆளுங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவன் அறுத்துட்டு போகிறான் விற்கிது. அது எப்படி சொல்கிறாங்க, நல்ல முறையில் சொன்னால் பரவாயில்ல, கெட்ட வார்த்தையில் பேசி இந்த பையன் கொண்டு போகிறேன் விற்கிது அப்படின்னு சொல்கிறது, வர்றான் பாரு, இந்த பையன் வர்றான் பாரு அப்படிங்கிறது. எந்த பையன் இருந்தால் உனக்கு என்ன, தண்ணி வந்துருச்சு. மற்ற 2 அடி மட்டும் எடுத்து போயிடுவாங்க, வந்து பச்சை கிட்டு போயிடும், அந்த ஆள் இழுத்து போட மாட்டான்.
குப்பை எவ்வளோ தான் குப்பை எடுத்தாலுமே அந்த சருவு கீழே இன்னும் காஞ்சல் போகல. செம்ம வெயிலுங்க. அந்த ஆடி மாதத்துல இந்த மாதிரி வெயில் அடிக்காது. ஏன் இப்போ இந்த கொளுத்து கொளுத்துது. செத்தல்லையே களைச்சி போகணுங்க. போடு குளிப்பாட்டிடு. இதுதான் குளிப்பாட்டிடும் பச்சையில். செல்லு எங்கே இருக்குது தெரியுமா? செல்லு மளிகை செல்லில் கிடக்கும்.
ஒரு நிமிஷம் அப்படியே மடையை திருப்பிட்டு வரேன். ஏன்னா மடையில் தண்ணி போகல, பச்சை போய் அடைச்சிக்கிச்சு, தண்ணி போகல. காட்டுக்காரர் வந்து அப்புறம் அந்த காட்டுக்காரர் தண்ணி பாய்ச்சுறவர், அதனால் தண்ணியை காணாம அப்படியே திருப்பி வாங்க. செல்வி, செல்வியோ, காது கேட்காது உலக. கோழியை விரட்டி களைச்சி போகணும் போல இருக்குது. இங்கே பாரு எத்தனை கோழி. நம்மளை பிடிக்கலன்னா பக்கத்து வீட்டுக்காரங்களாம் இப்படி தான் பண்ணுவாங்க. கோழியை விட்றது எல்லாத்துலேயும் விடுவாங்க. செல்வி, அங்கே ஒரு 50 கிட்ட இருந்தாரே. எத்தனை கிட்ட எடுத்திருக்கா? எல்லாம் காஞ்சு போவோம், கட்டு உழுவுல.
3 நேரம் ஆகுது, சர்வ சர்வா இருக்கு தண்ணி.
11, 2, 3, 4, 15, 30 கட்டு இருக்கு.